வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுடெல்லியில் கலந்துரையாடினார். பொலிஸ் திணைக்களம் தொடர்பில் உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. பாடசாலை நேரம் அதிகரிப்பு அரசின் தன்னிச்சையான தீர்மானங்களை ஏற்க முடியாது, முஜ்ஃபுர் எம்பி குற்றச்சாட்டு. உதவி ஆசிரியர் நியமனத்தின் இழுபறி, கல்வி அமைச்சுக்கு பரந்த கோரிக்கை. யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் 6 பேர் கைது. 2028ஆம் ஆண்டுக்குள் அரசாங்கத்தின் நோக்கம் இதுவே, வெளிப்படுத்திய அமைச்சர். நாட்டின் போதைப்பொருள் விலைகளில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு தொடர்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று புதுடில்லியில் இந்திய தொழில்துறை கூட்டமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலருடனும் கலந்துரையாடினார்.
1895ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இந்திய தொழில்துறை கூட்டமைப்பானது உற்பத்திகள், சேவைகள் மற்றும் சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாண்மைகளூடாக 9,000க்கு மேற்பட்ட நேரடி அங்கத்தவர்களையும் கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மறைமுகமாக அங்கத்தவர்களையும் கொண்டுள்ள இந்தியாவின் முன்னணி வர்த்தக சங்கமாகும். இந்த கலந்துரையாடலின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப கூட்டாண்மை மற்றும் இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் பல புதிய வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடினார்கள். இலங்கையில் தனியார் துறையால் இயக்கப்படும் புதுமைகளை அடிப்படையாக கொண்ட அபிவிருத்தி மாதிரியை மேம்படுத்துவதற்கு நாம் உறுதி பூண்டுள்ளோம் என்றும், இலங்கையின் மறுசீரமைப்புக்கு பிந்தைய மீட்சியில் பெரும் பங்கை ஆற்றுவதற்கு இந்திய தொழில்துறையின் அழைப்பு விடுக்கின்றோம் என்றும், விவசாய பதப்படுத்தல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வழங்கல் சேவை, டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி போன்ற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புக்கு கூடிய வாய்ப்பை பெற்றுத் தருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு தெரிவித்துள்ளார். மேக் இன் இந்தியா முயற்சி, டிஜிட்டல் இந்தியா மற்றும் பசுமை எரிசக்தியை நோக்கி திரும்பும் முயற்சிகள் உட்பட இந்தியாவின் தொடர்ச்சியான தொழில்துறை முன்னுரிமைகள் குறித்து CII பிரதிநிதிகளால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு பல விடயங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டன. இலங்கையுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பு மூலம் இரு தரப்பினருக்கும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட பிராந்திய மதிப்புகள் மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்று இறுதியில் இரு தரப்பினரும் இணங்கிக் கொண்டுள்ளனர். முதலீட்டு வாய்ப்புகளை அடையாளம் காணவும் இலங்கை ஏற்றுமதி சபைக்கு இந்திய தொழில்துறை வலையமைப்புகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் இலங்கை இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு வர்த்தக மன்றம் இலங்கை இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு வர்த்தக மன்றம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு யோசனை முன்வைத்துள்ளார். அவ்வாறே வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கூட்டாண்மை தொடர்பில் ஆராயும் பொருட்டு CII வணிக முயற்சி பிரதிநிதிகள் குழுவினரை கொழும்புக்கு விஜயம் செய்யுமாறும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார். உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் எழுச்சியானது இலங்கைக்கு ஒரு சவாலாக அமையவில்லை.
எனவே நாம் ஒத்துழைப்புடன் செயற்படுவதற்கு அழைப்பு விடுக்கின்றோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். அதிகளவான அரசு தனியார் துறை பங்கேற்புகள் மூலம் நிலையான மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்து தொழிற்படும் பிராந்திய அபிவிருத்திகளை ஊக்குவிப்பதற்கும் இலங்கையும் இந்தியாவும் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற போது புரிதலுடனான இணக்கப்பாட்டுக்கு இந்த கலந்துரையாடல் சந்திப்பு நிறைவு பெற்றது.
சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் பத்திநாயக்கவை நிர்வாக பொறுப்பிலிருந்து நீக்குமாறு காவல்துறை மா அதிபர் விடுத்த கோரிக்கையை ஏற்று காவல்துறை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிவித்துரு கெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
போலீஸ் ரகசிய தகவல்களை வழங்கினார் என்ற குற்றச்சாட்டின் பெயரில் லலித் பத்திநாயக்க நீக்கப்பட்டாலும் அவரது செயலூழலை வெளிப்படுத்தும் கடமை என்று கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார். போலீஸ் கொள்வனவில் நடந்த ஊழல் குறித்து தகவலை ஊடகவியலாளர் ஒருவருக்கு வெளிப்படுத்திய பத்துநாயக்க இதுகுறித்து கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறையிடுமாறு மட்டுமே கோரியுள்ளார். ஊழல் குறித்து தகவல்களை தெரிவிப்பது தண்டனைக்குரிய குற்றமாக மாறினால் நாட்டில் ஊழலை ஒழிக்க முடியாது என்று கம்மன்பில கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் லலித் பத்நாயக்க நீக்கம் இன்னும் போலீஸ் ஆணைக்குழுவால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை நேரத்தை 30 நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து கல்வி அமைச்சரான பிரதமர் ஹருணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
பாடசாலை நேரத்தை 30 நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்து வெளியிட்டிருந்தார். தொழிற்சங்கங்கள் இந்த தீர்மானம் குறித்து எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. அதிபர், ஆசிரியர் சங்கம் உட்பட துறை சார்ந்தவர்களுடன் எவ்வித பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்காமல் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரை மணித்தியாலத்தால் பாடசாலை நேரத்தை அதிகரிப்பதாயின் அதற்கான அடிப்படை காரணியொன்று காணப்பட வேண்டும். இந்த காரணிகள் தொழில்நுட்ப ரீதியானவையாக இருக்க வேண்டும். பெரும்பாலான மாணவர்கள் சுமார் 20 கிலோமீட்டருக்கு அதிக தூரம் பயணித்து பாடசாலைக்கு வருபவர்களாக இருக்கின்றார்கள். ஏனைய பல மாணவர்கள் பாடசாலை நேரத்தின் பின்னர் விளையாட்டு உள்ளிட்ட வெளிக்கள செயற்பாடுகளில் பங்கு பெற்றவர்களாகும். எனவே 30 நிமிடங்களால் நேரத்தை அதிகரிப்பதால் அவற்றிலும் சிக்கல் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி சாரா செயற்பாடுகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் குறைவடையும். கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய இது தொடர்பில் தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து விளக்கம் அளிக்க வேண்டும். கல்வி தொடர்பான பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் இது குறித்து நாம் கேள்வி எழுப்புவோம். அத்தோடு பாராளுமன்றத்திலும் பிரதமரிடம் இதற்கான விளக்கத்தை கோருவோம். நியாயமான காரணியொன்றை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2665 உதவி ஆசிரியர் நியமனம் தொடர்பான வழக்கை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து நியமனங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மத்திய மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கணபதி கனகராஜ் பிரதமர் கல்வி அமைச்சருமான ஹர்னி அமரசூரியவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக பெருந்தோட்ட பகுதியில் உள்ள பாடசாலைகளில் நிலவும் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறையை நீக்கும் நோக்கில் 2023ஆம் ஆண்டு 2665 உதவி ஆசிரியர்களுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. சுமார் 14,000 பேர் போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். பரீட்சை நடைபெறவிருந்த சமயத்தில் அதற்கு எதிராக நீதிமன்ற உத்தரவு தடை பெறப்பட்டதால் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நியமன ஏற்பாடுகள் தடைப்பட்டுள்ளன. இந்த தடை உத்தரவு கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எதிராக பெறப்பட்டுள்ளதால் கல்வி அமைச்சு இந்த வழக்கை சரியான முறையில் எதிர்கொண்டு அல்லது சமரசமாக தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மலையக மாணவர்களினதும் நியமனத்துக்காக காத்திருக்கும் இளைஞர் யுவதிகளினது எதிர்பார்ப்பை ஈடு செய்யும் வகையில் பிரதமர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட 6 பேர் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐஸ் போதைப் பொருளை தன்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் குறித்த 6 பேரும் கைதான நிலையில் அவர்கள் போலீசாரால் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இதன்போது குறித்த 6 பேரில் ஒருவர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் இடம்பெற்ற வழிப்பறி கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்பது தெரியவந்துள்ளது. இவரிடம் முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது கொள்ளையடிக்கப்பட்ட தங்கச் சங்கிலி மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய 2 மோட்டார் சைக்கிள் என்பவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர்.
2028ஆம் ஆண்டுக்குள் இலங்கை முழுமையான உணவு தன்னிறைவு அடைவதை நோக்கி அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக விவசாயம், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி. லால்காந்த் தெரிவித்தார்.
கீரி சம்பா போன்ற அரிசி வகைகளின் இறக்குமதியை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்ய விவசாயிகள் தமது பயிர்ச்செய்கைகளை விஸ்தரிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். சில அரிசி வகைகளில் உள்நாட்டு உற்பத்தி இன்னமும் போதுமானதாக இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புதல், ஊழலை ஒழித்தல் மற்றும் நிலைபெறான தேசிய அபிவிருத்திக்கான மூலக்கல்லாக விவசாயத்தை வலுப்படுத்தல் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். வாரி மகிம அபய உருமய திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு நவகிரி ஆற்றில் 4 மில்லியன் செலவில் நிர்ணயிக்கப்பட்ட புதிய நீர் கட்டுப்பாட்டு அமைப்பை திறந்து வைக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் மேலதிகமாக 500 ஏக்கர் நிலத்தில் ஆண்டுக்கு 300 போகம் பயிர் செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் போதைப்பொருள் விலைகளில் மாற்றம் பதிவாகியுள்ளது என முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தற்பொழுது போதைப்பொருள் விநியோகம் மிதமிஞ்சிய அளவில் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் போதைப் பொருளுக்கான விலையில் வீழ்ச்சி அடைந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அளவில் இந்த அரசாங்கத்தால் 1248 கிலோகிராம் எடையுடைய ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். 2019ஆம் ஆண்டு இதேபோல் காலப்பகுதியில் நல்லாட்சி அரசாங்கம் அதிகாரிகள் 1160 கிலோகிராம் எடையுடைய ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றியதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை போல் இந்த போதைப் பொருளை கொண்டு ஊடக கண்காட்சியை நடத்தவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை போல் போதைப் பொருளை கொண்டு ஊடகங்களுக்கு கண்காட்சியை நடத்தவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாத காரணத்தினால் கிராமங்களில் எந்த ஒரு வேலை திட்டத்தையும் முன்னெடுக்க முடியாத காரணத்தினாலும் அரசாங்கம் போதைப் பொருள் கைப்பற்றும் கண்காட்சியை முன்னெடுத்து வருவதாக முன்னாள் பொது அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுடெல்லியில் கலந்துரையாடினார். பொலிஸ் திணைக்களம் தொடர்பில் உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. பாடசாலை நேரம் அதிகரிப்பு அரசின் தன்னிச்சையான தீர்மானங்களை ஏற்க முடியாது, முஜ்பூர் எம்பி குற்றச்சாட்டு. உதவி ஆசிரியர் நியமனத்தின் இழுபறி, கல்வி அமைச்சுக்கு பரந்த கோரிக்கை. யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் 6 பேர் கைது. 2028ஆம் ஆண்டுக்குள் அரசாங்கத்தின் நோக்கம் இதுவே, வெளிப்படுத்திய அமைச்சர். நாட்டின் போதைப் பொருள் விலைகளில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.